வணக்கம், welcome to our Sunrise YouTube channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த பிறந்த நாள் மற்றும் திருநாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். மீன் குழம்பு எல்லாரும் செய்யக்கூடியது தான், இருந்தாலும் இது ஒரு வித்தியாசமான மீன் குழம்பு. அதாவது இதில் கொஞ்சம் நிறைய பொருட்கள் சேர்த்து பண்ணியிருக்கோம். திக்காகவும் இருக்கும். குழந்தை பிறந்தவங்களும் புதுசாக குழந்தை பிறந்தவங்களும் சாப்பிடலாம். சாதாரணமாக இருக்க நம்மளுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வைக்கிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதுக்கு தேவையான பொருள் புளியை கொஞ்சம் ஊற வச்சுட்டு, எங்களுக்கு மூணு பேருக்கு தேவையான மீன் குழம்பு தான் வச்சுருக்கேன். புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டது. அதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு, இது மிளகு சீரகம், தக்காளி. எல்லாருமே மீன் குழம்புனா அது ஒரு மாதிரி வைப்பாங்க. நான் வைக்கிற மீன் குழம்பு பிரசவம் ஆனவங்க கூட சாப்பிட்ற மாதிரியான மீன் குழம்பு. இது சுவையாக நல்லாயிருக்கும், திக்னஸும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் போட்டால் கூட போதும், நிறைய சாப்பாடு போட்டு சாப்பிட்லாம். ஓகேவா? இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்சியில் அரைச்சி நான் கொண்டு வந்து காட்டுறேன் எப்படி கரைக்கிறதுன்ட்டு நீங்கள் பாருங்கள். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். புளியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நான் அரைச்சேன் இல்லைங்களா, அது பாருங்கள். இந்த அரைச்ச அந்த ஃபுல் இதையும் இந்த மீன் குழம்புல போட்டுறேன். போட்டுட்டு கொஞ்சம் நம்ம கூட வேணால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கொதிக்கும் போது கரெக்டாக போயிடும். அது கொதித்து மீன் போடும்போது கரெக்டாக இருக்கும். இதை பாருங்கள், இதுதான் அது. இப்போ அதுக்கு தேவையான மிளகாத்தூள், காரம் தேவைப்படுறதுங்க கூட போடுறதால கொஞ்சம் கம்மியாக போட்டுட்ருக்கேன். இப்போது தேவையான அளவு உப்பு, உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தாளிக்க தாளிக்கலாம். எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், பாத்திரத்தில் குழம்பு தாளிக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, இது வடகம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் வடகம். இது வடகமும் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறேன், கொஞ்சோண்டு கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக நாலு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி, ரெண்டு கருவேப்பிலை கிள்ளி போட்டுக்கிறேன். நல்லா வதங்கி அவ்வளோதாங்க. இந்த மீனை குழம்பு தூக்கி இந்த இதில் ஊற்ற வேண்டியதுதான். ஊற்றிட்டு உடனே மூடிடணும், டக்குன்னு மூடிடணும், அவ்வளோதான். இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும், நல்லா சுண்டும். சுண்ட பிறகு கழுவி வச்ச மீனை போட்டுட்டு குழம்பு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது. இதை பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் இந்த மாதிரி நேரத்தில் மீனை போட்டுற வேண்டியது, அவ்வளோதான் வேலை. உங்களுக்கு குழம்பு எடுக்கும். இப்போ மீன் போடுறேன் பாருங்கள், அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் அது வெந்துருச்சுன்னா அவ்வளோதான் வேலை. சிம்லேயே பாருங்கள், சுவையான மீன் குழம்பு ரெடி. இப்போ பார்த்தீங்களே நம்ம இந்த மீன் குழம்பு எப்படி செஞ்சோன்ட்டு, அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.